இதுவரைக்கும் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு முப்பத்தி ஓராவது நாளிலே இன்றைய நாளுக்குள் இருநூற்றி அறுபத்தி ஆறு தடவைகள் காசாவினுடைய யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் என்கிற செய்திகள் இன்றைக்கு காசாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அல் ஜசீராவினுடைய அரபி தொலைக்காட்சி இதை ஒரு முக்கிய செய்தியாக இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நூற்று முப்பத்தி ரெண்டு சகோதரர்கள் அப்பாவிகள் முப்பத்தி ஒரு நாட்களுக்குள்ளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளும் நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் இதிலே இருபத்தி ஆறு பேர் படுகாயங்களுக்கும் மேலதிகமாக உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சராக இருக்கக்கூடிய கிதியோன் சார் இன்றைய தினம் பெல்ஜியத்துக்கு ஒரு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். பெல்ஜியத்திற்கு அவர் வருகிற நேரத்தில் அவரை கைது செய்ய வேண்டும். பதினைந்து மாத கால இஸ்ரேலுடைய யுத்தத்திற்கு இவர் துணை போயிருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு ஐசிசியில முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறது ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், ஹிந்த் ரஜப் என்கிற ஒரு குழந்தை, பச்சிலம் குழந்தையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கொலை செய்து அதை வீடியோ பதிவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தது. அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி அதனுடைய தொடர்புபட்ட பல இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ் வெளிநாடுகளுக்கு போகிற போது கைது நடவடிக்கைகளுக்கு உள்ளாகிற பயத்திலால் நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு வருகை தந்திருந்த டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒருவன் இலங்கையை விட்டு வெளியேறி இருந்தது நமக்கெல்லாம் தெரியும். இந்த நிலையில தான் ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் மீண்டும் ஒரு கம்ப்ளைண்ட் ஐசிசில முன் வச்சிருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் சீஸ்ஃபயர் ஏற்பட்டு காசாவிலே யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முப்பத்தி ஓராவது நாளாக இருக்கிறது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இன்றைய நாள் வரைக்கும் ஐநூத்தி ஒன்றாவது நாளாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, முக்கியமான நிகழ்வுகள், அடுத்தடுத்து நடக்கப் போகிற நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் என்ன என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். காசா என்பது நமக்கெல்லாம் தெரியும், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக மாறி நிற்கிறது. குறிப்பாக காசாவை அபகரித்துக் கொள்வதற்கு Israel எப்படி திட்டமிட்டிருக்கிறதோ அதே அளவுக்கு அமெரிக்காவும் காசாவை அபகரிக்க திட்டமிடுகிறது. அதற்கான காரணமாக அமெரிக்க அதிபர் முன்வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சூட்சுமமான காரணம் என்னவென்று சொன்னால், எப்படி பட்டுப்பாதை காணப்படுகிறதோ, சீனா எப்படி பிசினஸை டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறதோ, அதே போன்று ஈஜிப்ட் வழியாக செங்கடல் பயணத்தில் எப்படி வியாபாரம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறதோ, இதே அளவுக்கு அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பிய நாடுகள் வழியாக, ஐரோப்பாவில் இருந்து Israel வழியாக இந்திய பெருங்கண்டம் வரைக்கும் உண்டான ஒரு மிகப்பெரிய பிசினஸ் ரூட்டை அமைக்க வேண்டும். இதற்கு அடிப்படையாக தேவைப்படுகிற இடமாக காசாவை தான் டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய ஆட்களும் இனங்காணுகிறார்கள். எனவே காசாவில் இருக்கக்கூடிய மக்களை மொத்தமாக ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் நாடு கடத்தி விட்டால், வெளியேற்றிவிட்டால் காசா இதற்குரிய பகுதியாக மாறிவிடும். தங்களுக்குரிய ஒரு காலனித்துவ பகுதியாக அதை வைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் அவர்களுடைய மிக நீண்ட கால திட்டமாக இருந்தது. அதை தற்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் அவர் வெளிப்படுத்தி இருப்பதையும் நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் பல பதிவாகி இருக்கிறது. இதுவரைக்கும் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு முப்பத்தி ஓராவது நாளிலே இன்றைய நாளுக்குள் இருநூற்றி அறுபத்தி ஆறு தடவைகள் காசாவினுடைய யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் என்கிற செய்திகள் இன்றைக்கு காசாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அல் ஜசீராவினுடைய அரபி தொலைக்காட்சி இதை ஒரு முக்கிய செய்தியாக இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நூற்று முப்பத்தி ரெண்டு சகோதரர்கள் அப்பாவிகள் முப்பத்தி ஒரு நாட்களுக்குள்ளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளும் நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் இதிலே இருபத்தி ஆறு பேர் படுகாயங்களுக்கும் மேலதிகமாக உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் சாதாரண காயங்களுக்கு உள்ளான மக்கள் தொள்ளாயிரம் பேர் இருக்கிறார்கள் என்கிற பதிவுகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே சராசரியாக பத்து நாட்களுக்கு முன்னூறு பேர் என்கிற வகையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் யுத்த நிறுத்த விதிமீறலில் ஈடுபட்டிருக்கின்றன என்பது மிக திட்ட தெளிவாக தெரிந்திருக்கிறது. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டதற்கு பிறகும் நூற்றி முப்பத்தி ஆறு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத வருத்தத்திற்குரிய செய்தியாக இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்கள், யுத்த நிறுத்த விதிமீறல்கள் குறிப்பாக சென்ட்ரல் காசாவில் தான் அதிகமாக நடைபெற்றிருக்கிறது. நூற்று பத்து சம்பவங்கள் அந்த பகுதிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ரஃபாவில் ஐம்பத்தி நான்கு தடவைகள் Israel தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது, யுத்த நிறுத்த விதிமீறலில் ஈடுபட்டிருக்கிறது. காசா சிட்டிக்குள்ள நாற்பத்தி ஒன்பது தடவைகள் விதிமீறல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ஹான் யூனுஸ்ல பத்தொன்பது தடவைகள் நடத்தி இருக்கக்கூடிய அதே நேரம் வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளில் பதிமூன்று சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி யுத்த நிறுத்தம் அமலிலே இருக்கக்கூடிய நேரத்தில் யுத்த நிறுத்த விதிமீறல்களை மீறி இந்த தாக்குதல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சர்வதேச சமாதான விதிமுறைகளையும் மீறுவதற்கு ஒப்பானது என்பதை ஐநாவும் பலமுறை சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இப்பொழுது சீஸ்ஃபயர் டீல் நடைமுறையில் இருக்கிறது. இந்த நடைமுறையில் அடுத்த இரண்டு கட்டங்களில் அவர்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் Palestine விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். அதே போன்று Palestine மக்களை விடுதலை செய்வதற்கு Israel தயாராக இருக்கிறது. இந்த முதல் கட்டத்தில் மேலும் இரண்டு தடவைகள் பதினான்கு பேர் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பது தகவலாக இருக்கக்கூடிய நேரத்தில் முதல் கட்டமாக எதிர்வருகிற வியாழக்கிழமை நான்கு பேருடைய பாடிகளை நாங்க Israel இடத்துல ஒப்படைப்போம் என்று சொல்லி இன்றைக்கு Palestine விடுதலை அமைப்பு அறிவித்திருக்கிறது. ஏன்னா இந்த பணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போனதுக்கு பிறகு அக்டோபர் செவன்த்துக்கு பிறகு Israel நடத்திய தாக்குதல்கள்ல அவர்களுடைய தாக்குதலாலேயே கொல்லப்பட்டவர்கள் தான் இவர்கள். எனவே கொல்லப்பட்ட பணைய கைதிகளுடைய உடல்களை தான் திருப்பி ஒப்படைக்க இருக்கிறார்கள். அதில் முதல் கட்டமாக நான்கு பேரும், எதிர்வருகிற சனிக்கிழமை ஆறு பேருடைய உடல்களும் பாடிகளும் ஒப்படைக்கப்படும் என்கிற செய்திகளை இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அலுவலகமும் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் Israel யாரை விடுதலை செய்ய இருக்கிறார்கள்? அடுத்ததாக இந்த முதல் கட்டம் நான்கு ஜனாசாக்கள், அதற்கு பிறகு வழங்கப்பட இருக்கக்கூடிய ஆறு உடல்கள், மொத்தம் பத்து உடல்களை பெற்றுக்கொண்டு Israel யாரை விடுதலை செய்ய இருக்கிறாங்கன்னா பத்தொன்பது வயதுக்கு குறைந்த சிறுவர்களை விடுதலை செய்ய இருக்கிறார்கள். இந்த இடத்துல இந்த Palestine த்திற்கான ஐநாவினுடைய தூதராக இருக்கக்கூடிய இந்த யுத்த விவகாரத்தில் ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடிய பிரான்சஸ்கா அல்பானிஷ் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இவர்களை என்ன அடிப்படையில் நீங்கள் கைது செய்தீர்கள்? மற்றவங்களை கைது செய்றீங்க, ஒரு காரணத்தை சொல்றீங்க. இந்த பத்தொன்பது வயதுக்கு குறைந்த குழந்தைகளை நீங்கள் கைது செய்ததற்கு என்ன அடிப்படை இருக்கிறது? அவங்க ஆயுதம் ஏந்தினாங்களான்னா இல்லை, யுத்தம் பண்ணினாங்களான்னா இல்லை, உங்களோட சண்டைக்கு வரல, உங்களுக்கு எதிராக ஒரு கல்லை கூட வீசல. அப்படி இருக்கிற போது இவர்களை ஏன் கைது செய்தீர்கள் என்றால் எந்த காரணமும் இல்லை, நாங்கள் கைது செய்ய விரும்பினோம், கைது செய்தோம் என்பதை அவர்கள் பதிலாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியதைத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் அவர்களுடைய இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் குழந்தைகள் விவகாரத்திலும் Israel எப்படி நடந்து கொள்கிறது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. எதிர்வருகிற வியாழக்கிழமை முதல் கட்டமாக நான்கு உடல்களை ஒப்படைக்கிறது Palestine விடுதலை அமைப்பு என்கிற செய்திகள் இன்றைக்கு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றன. அதே நேரத்தில் காசாவினுடைய புனரமைப்பு தொடர்பாக, அதை டெவலப் பண்றது தொடர்பான தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறது ஈஜிப்ட். ஏன்னா நான்கு விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதை நம்ம பல வீடியோக்களை சொல்லி இருக்கிறோம். அதுல ஈஜிப்டினுடைய கருத்தை அமெரிக்கா ரசிப்பதாக சொல்லப்படுகிறது. இதை நம்ம ஏத்துக்கலாம் என்கிற ஒரு நிலைக்கு அவங்க வர இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த திட்டம் என்ன என்பது மிக முக்கியமாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதுல முழுமையான தகவல்கள் வெளியாகலனாலே அந்த ரெண்டு முக்கியமான அம்சங்கள் அதிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது என்னன்னு சொன்னா, எகிப்து உருவாக்கி இருக்கக்கூடிய காசாவுக்கான புனரமைப்பு திட்டத்தில் எக்காரணம் கொண்டும் காசா மக்களை ஈஜிப்டுக்கோ அல்லது ஜோர்தானுக்கோ அனுப்புவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதை அடித்து சொல்லி இருக்கிறார்கள். இரண்டாவது, எதிர்வருகிற ஐந்து ஆண்டுகளுக்கு காசா மீள் கட்டுமானம் செய்யப்படும், புனரமைப்பு செய்யப்படும். இதற்கு ஐந்து முக்கியமான நிறுவனங்கள் ஈஜிப்டிலிருந்து பங்களிப்பு செய்வாங்க. மற்ற அரபு நாடுகளுடைய மக்களும் அதற்கு பங்களிப்பு செய்ய இருக்கிறார்கள். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட இருந்தும் அதற்கான நிதி உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளை ஈஜிப்ட் தற்போது தயாரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இப்படி புனரமைப்பு செய்கிற போது காசாவினுடைய மக்களை ஒரு மூன்று பகுதிகளுக்கு பிரித்து அவர்களை முதலில் குடியேற்றம் செய்வார்கள். ஒரு மூன்று பகுதியை தேர்ந்தெடுப்பாங்க. நான் உதாரணமா North Gaza, South Gaza, Central Gaza என்ற ஒரு மூணு பகுதியை எடுத்து அந்த மூணு பகுதிகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் மக்களையும் பிரித்து என்ன பண்ணுவாங்கன்னா கூடாரங்களை அமைத்து, தற்காலிக வீடுகளை அமைத்து, தற்காலிக மருத்துவமனைகளை அமைத்து, எல்லாவற்றையும் தற்காலிகமாக அமைத்து முதல் கட்டமாக குடியேற்றி விடுவார்கள். அதற்கு பிறகு இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக மீள் கட்டுமானம் செய்யப்படும். அப்படியான ஒரு கட்டுமான பணி செய்வதற்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எல்லா நாடுகளுடைய உதவிகளும் பெற்றுக்கொள்ளப்பட இருக்கிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் Palestine ஐ யார் ஆட்சி செய்வார்கள் என்பதை பொறுத்தவரையில் ஈஜிப்டினுடைய திட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, Palestine விடுதலை அமைப்பு அல்லாத ஒரு சுயாதீனமான குழு ஆட்சி செய்யும், அதற்குரிய பரிந்துரையை தான் நாங்கள் செய்ய இருக்கிறோம். இதற்கு ஈஜிப்ட், சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்தான் ஆகிய நாடுகள் முதல் கட்டமாக தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கிறார்கள். எதிர்வருகிற இருபதாம் தேதி இதற்கான பேச்சுவார்த்தை ரியாதிலே நடைபெற இருக்கிறது. சில சகோதரர்கள் நம்மகிட்ட என்ன கேட்டாங்கன்னா, ஏன் வந்து மற்ற அரபு நாடுகள் சேரலைங்கிற கேட்கிறாங்க. முதல் கட்டமாக இந்த அரபு நாடுகள் தான் ஒன்றிணைந்து பேசுகிறார்கள். அதற்கு பிறகு அரப் லீகினுடைய மாநாடு எதிர்வருகிற நாட்களில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் எல்லா அரபு நாடுகளும் பங்கெடுக்க இருக்கிறார்கள். அப்ப என்ன செய்வாங்கன்னா, இதை இரண்டாம் கட்டமாக மொத்தமாக பேசிக் கொள்வார்கள். எனவே அவங்க பங்கெடுக்கல இவங்க பங்கெடுக்கலைங்கிறதல்ல, எல்லா நாடுகளும் பங்கெடுக்க இருக்கிறார்கள். இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, Palestine விடுதலை அமைப்பு ஆட்சியில் இருக்கக்கூடாது என்றால் யார் ஆட்சியில் இருப்பார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. இப்படி ஒரு நிலைமை வரும்ங்கிறத ஆல்ரெடி அனுமானிச்சு தான் Palestine விடுதலை அமைப்பு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, மர்வான் பர்கௌத்தி அவங்களை நீங்க விடுதலை செய்யணும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. மர்வான் பர்கௌத்தி இதுவரைக்கும் விடுதலை செய்யப்படவில்லை. ஆனால் முஸ்தபா பர்கௌத்தி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் முஸ்தபா பர்கௌத்தி அவர்களுடைய தலைமையில காசாவுக்கான ஒரு சுயாதீன குழு ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வர்றாங்கிறதுனால Palestine விடுதலை போராட்ட அமைப்பு ஆயுதத்தை கீழே வச்சுக்கிட்டு நாங்கள் சரண்டர் ஆகிறோம் அது நடக்குமான்னு கேட்டால் அது நடக்க போறதில்லை. அவங்க அவங்களுடைய வளமையான ராணுவ பணிகளை மேற்கொள்வார்கள். ஆட்சியை இவங்க செய்வதற்கு தற்காலிகமாக ஒப்படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா மர்வான் பர்கௌத்தி அதுக்கு தானே அவங்க எதிர்பார்த்தாங்க. இப்ப முஸ்தபா பர்கௌத்தியை வைத்து அந்த காரியத்தை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி போனாலும் காசா தொடர்பான மிக முக்கியமான மாநாடு ரியாதுல இருபதாம் தேதி முடிவுற்றதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அரப் லீகினுடைய உச்சி மாநாடு கெய்ரோவுல ஈஜிப்ட் தலைநகரத்தில் நடப்பதாக இருந்தது. அதை இன்றைய தினம் கெய்ரோ எதிர்வருகிற மார்ச் நான்காம் தேதி நடத்துவதாக ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இது எதுக்காக ஒத்தி வைக்கிறாங்கன்னு சொன்னா வேற எந்த காரணம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு குறிப்பிட்ட நாடுகள் வர்றதா தான் ஆரம்பத்தில் நினைச்சிருந்தோம். அந்த குறிப்பிட்ட நாடுகளுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் தான் வருவாங்கன்னு நம்ம ஆரம்பத்தில் முடிவெடுத்திருந்தோம். இப்பொழுது பல அதிகாரிகள் வர வேண்டி இருக்கிறது, பல நாடுகள் பங்கெடுக்க வேண்டி இருக்கிறது. எனவே அதற்குரிய ஏற்பாடு, பிரம்மாண்ட ஏற்பாடு தேவைப்படுகிறது. அதற்குரிய அந்த செட்டப் எல்லாம் கரெக்டா இருக்கணும்ல. பல நாடுகள் சந்தித்து பேசக்கூடிய ஒரு விஷயம் இது, சும்மா ரெண்டு மேசையில் உட்கார்ந்து பேசுகிற விஷயம் கிடையாதுங்கிறதுனால அதற்குரிய ஏற்பாடுகளுக்கு எங்களுக்கு நேரம் தேவை என்று இன்றைக்கு அரப் லீகினுடைய தலைவர் தலைமையகத்தை பஹ்ரைன் கொண்டிருக்கிற காரணத்தினால பஹ்ரைனோட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல சமிக்ஞையாக இதுவெல்லாம் நடைபெற்று வருகிறது. அரபு நாடுகள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஈஜிப்டினுடைய ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா சிசி மிக தெளிவாக எக்காரணம் கொண்டும் காசா மக்களை வெளியேற்றுவதை நாங்கள் ஒப்புக்கொள்ளவே முடியாது என்று சொல்லிவிட்டார். ஜோர்தானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஆல்ரெடி என்ன சொல்லிட்டான்னா, எங்க நாட்டுக்குள்ள முப்பத்தி அஞ்சு சதவீதமான மக்கள் அகதிகள் தான் ஆல்ரெடி இருக்கிறாங்க, இன்னும் இன்னும் அகதிகளை எங்களுக்கு சேர்த்துக்கிற முடியாது, அது நடக்கவே நடக்காது, காசாவை எப்படி டெவலப் பண்றதுங்கிறத பத்தி மட்டும் பேசுவோம் இருக்கிறாங்க. இந்த நடைமுறைகள் மிக முக்கிய நன்மையாக அமைய இருக்கிறது, பார்ப்பதற்கு புரிகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கும் Israel உக்குள்ள நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு டேட்டை கையில் வச்சிருக்க நானூத்தி நாற்பத்தி நாலு, நானூத்தி நாற்பத்தி மூணு, நானூத்தி நாற்பத்தி ரெண்டு இப்படி டேட்டுடைய நம்பர்களை வச்சிருக்கிற காட்சியை நீங்க பார்ப்பீங்க. பின்னாடி ஐநூறு என்று போடப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்றோடு ஐநூறு நாளுங்கிறதுனால ஆர்ப்பாட்டத்தில் குதிச்சு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஐநூறு நாட்களை தாண்டி எங்க ஆட்களை நீங்க விடுவிச்சு கொண்டு வரல, திரும்ப திரும்ப யுத்தம் பண்றதை விட்டு போட்டு Palestine இலிருந்து எங்க ஆட்களை உயிரோட மீட்டுக்கிட்டு வர்றது எப்படின்னு சொல்லி அதுக்கு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பாரிய ஆர்ப்பாட்டங்கள் டெல் அவிவ் உள்ளிட்ட Israel உடைய பல நகரங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதல்களுக்கு பிறகு எகிப்துக்கும் தொடர்பு இருக்கிறது, எகிப்தும் சேர்ந்துதான் இந்த தாக்குதலை Israel மீது நடத்தியது என்கிற ஒரு குற்றச்சாட்டை நெத்தன்யாகுனுடைய அரசாங்கத்திலிருந்து பதவி விலகிய முன்னாள் அமைச்சர் பென்கிவிர் இன்றைக்கு குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார். இதை எப்படி அவர் சொல்றாருன்னு சொன்னா, Palestine விடுதலை அமைப்புக்கு எப்படி ஆயுதங்கள் கிடைக்கிறது என்பதற்கு எகிப்திய கவர்மெண்ட் விளக்கம் சொல்லணும். ஈஜிப்ட் கவர்மெண்ட்டுக்கு தெரியாம ஆயுதங்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது அக்டோபர் ஏழாம் தேதி Israel மீது Palestine விடுதலை அமைப்பு நடத்திய தாக்குதல்ல கண்டிப்பாக ஈஜிப்டுக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்று சொல்லி அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் ஈஜிப்ட் இது தொடர்பான எந்த விதமான பதில்களையும் வழங்காத அதே நேரம் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களில் பதினெட்டு Palestine அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான ஒரு நேரத்துக்குள்ள நமக்கு தெரியும், நேற்றைய தினத்தோடு லெபனான் Israel உக்கு இடையிலான சமாதான உடன்படிக்கையின் பிரகாரம் Israel லெபனானுடைய எல்லைகளில் இருந்து உடனடியாக வெளியேற வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு அவங்க வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி வெளியேறுகிற நேரத்தில் ஒரு ஐந்து மலைப்பகுதிகளில் இருந்து Israel வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. லெபனானுடைய எல்லை அது, அந்த எல்லைகள் அவங்க இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று இன்றைக்கு சொல்லப்படுகிற அதே நேரம் அப்படி அவர்கள் அங்கே தங்கினால் நாங்களும் அதற்கு எதிராக எங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்ற வேண்டி வரும் என்கிற செய்தியை லெபனானிய லெபனானிய போராளி குழுவாக இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களும் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் Israel உக்கு கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருந்த ஆயுதங்களை இன்றைய தினம் Israel உக்கு அனுப்புவதற்கு அமெரிக்கா அனுமதி கொடுத்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி காலமாக இருக்கிற காரணத்தினால அமெரிக்கா ஆயிரத்தி எண்ணூறு எம் கே எண்பத்தி நான்கு வகையான பாரிய குண்டுகளை இன்றைக்கு Israel உக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன முக்கியமான சம்பவம் என்று சொன்னால், Israel உடைய வெளியுறவு அமைச்சராக இருக்கக்கூடிய கிதியோன் சார் இன்றைய தினம் பெல்ஜியத்துக்கு ஒரு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். பெல்ஜியத்திற்கு அவர் வருகிற நேரத்தில் அவரை கைது செய்ய வேண்டும். பதினைந்து மாத கால Israel உடைய யுத்தத்திற்கு இவர் துணை போயிருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு ஐசிசியில முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறது ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், ஹிந்த் ரஜப் என்கிற ஒரு குழந்தை, பச்சிலம் குழந்தையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கொலை செய்து அதை வீடியோ பதிவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தது. அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி அதனுடைய தொடர்புபட்ட பல இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ் வெளிநாடுகளுக்கு போகிற போது கைது நடவடிக்கைகளுக்கு உள்ளாகிற பயத்திலால் நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு வருகை தந்திருந்த டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒருவன் இலங்கையை விட்டும் வெளியேறி இருந்தது நமக்கெல்லாம் தெரியும். இந்த நிலையில தான் ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் மீண்டும் ஒரு கம்ப்ளைண்ட் ஐசிசியில் முன் வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் Palestine மக்களுக்காக போராடி வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இவை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் சவுதி அரேபியாவில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான யுத்தம் தொடர்பான மிக முக்கியமான பேச்சுவார்த்தை அமெரிக்க ரஷ்ய அதிகாரிகளால் நடத்தப்பட்டு வருகிறது. விரைவிலேயே சவுதி அரேபியாவுக்கு ட்ரம்ப் பயணிக்க இருக்கிறார் என்கிற செய்திகளோடு விளாடிமிர் புட்டினும் சவுதி அரேபியாவுக்கு வர இருக்கிறார் பேச்சுவார்த்தைகளுக்காக என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் எதற்காக சவுதி அரேபியா நடுநிலை வகித்து இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கிறது என்கிற தனியான ஒரு வீடியோவை ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அதையும் பார்த்து விடுவதோடு ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். நம் அத்தனை பேரையும் Allah தஆலா நல்ல விவகாரங்களில் ஒருங்கிணைப்பானாக. Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், Palestine மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.